எல்லா வகை மாடுகளும் மனிதனுக்கு பால் கொடுக்கிறது, விவசாயத்தில் பயன்படுகிறது. அப்படி இருக்க நாட்டு மாடுகளின் மீது மட்டும் நாம் ஏன் அக்கறை கொள்ள வேண்டும்? கலப்பின மாடுகளுக்கும் நாட்டு மாடுகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை தெளிவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட பதிவே இது. சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு, பொன்னையே தந்தாலும் உனக்கேது ஈடு. இந்த பாடல் வரிகள் வெறும் கவிநயத்தின் பொருட்டு எழுதப்பட்ட வரிகள் அல்ல. உண்மையில் மாடுகள் மனிதனுக்கு வழங்கும் நன்மைக்கு பொன் கொடுத்தாலும் ஈடாகாதுதான். அதை உணர்ந்த நம் முன்னோர்கள் மாடுகளுக்கென தை மாதம் 2ஆம் நாளில் மாட்டுப் பொங்கலிட்டு கொண்டாடி வந்தனர். ஆனால் மாடு என்ற வார்த்தை அனைத்து மாடுகளையும் ஒரே தரத்திற்குள் அடக்கிவிடுவதாகிறது. உண்மையில் நீங்கள் பார்க்கும் பெரும்பாலான மாடுகள் நம் நாட்டை சேர்ந்தவையே அல்ல. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமான நாட்டு மாடுகள் உள்ளன. காங்கேயம் மாடு, பர்கூர் செம்மறை மாடு, பாலமலை மாடு, ஆலம்பாடி மாடு, பெரம்பலூர் மொட்டை மாடு, மணப்பாறை மாடு, தொண்டை பசு, புங்கனூர் குட்டை என பல்வேறு இனங்கள் உண்டு. சாம்பல் நிறம், கருப்பு நிறம், வெள்ளை, மரநிறம் என பல நிறங்கள் மாடுகளுக்கு உண்டு. இது போன்ற நம் நாட்டு மாடுகள் அரிதாகிவிடும் அளவிற்கு ஜெர்சி, ஹோல்ஸ்டைன், பிரேசியன், ரெட்டேன் போன்ற கலப்பின ரகங்கள் தற்போது அதிகரித்து விட்டன. நாட்டு மாடுகள் இனம் கிட்டத்தட்ட அழியும் தருவாயில் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இது நம் நாட்டு மாடுகளை காக்க வேண்டிய தருணமாகும். எப்படி மக்கள் தொகை பெருக்கம் ரசாயன விவசாயத்திற்கு காரணமாக சொல்லப்பட்டதோ அதே காரணம்தான் இந்த கலப்பின மாடுகளின் வரவிற்கும் சொல்லப்பட்டது. இத்தனை கோடி பேருக்கு பால் உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் நாட்டு மாடுகளால் தர முடியாது, கலப்பின மாடுகள் தான் தர முடியும் என்று கூறி கலப்பினங்களை இங்கு கொண்டு வந்தார்கள். அதனால் பால் உற்பத்தி என்னவோ அதிகரிக்கத்தான் செய்தது. அதை உட்கொள்ளும் மனிதர்கள்தான் அதனால் பலவித நோய்களுக்கும் குறைபாடுகளுக்கும் ஆளாகி வருகின்றனர். நம் நாட்டு பசுக்கள் கொடுக்கும் பால் A2 பால் என அழைக்கப்படுகின்றது. கலப்பின பசுக்கள் கொடுக்கும் பால் A1 வகை என்கிறார்கள். நாட்டு மாடுகள் மிகவும் சத்துடைய A2 புரதம் உடையவை. கலப்பின மாட்டுப்பாலான A1 வகையில் சர்க்கரை நோய், ஹார்மோன் மரபணு கோளாறு உட்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் விளையக்கூடிய தன்மைகள் உள்ளன. இவற்றை உணர்ந்த பல வெளிநாடுகள் A1 பால் மற்றும் A2 பால் என பிரித்து விற்க துவங்கியுள்ளன. நாம் அதனை அறியாமல் இன்னும் பாக்கெட் பால்களை வாங்கி உட்கொண்டு வருகிறோம். இதனால் பெண்களுக்கு சீரற்ற மாதவிடாய், விரைவில் பூ பெய்தல் போன்ற பிரச்சனைகள் விளைவதோடு ஆண்களுக்கும் ஹார்மோன்கள் சார்ந்த பல பிரச்சனைகள் உண்டாவதாக கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டு பசுவின் சாணத்தில் மட்டும்தான் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் நிறைந்து காணப்படுவதால் அதன் எரு மண்வளத்தை பெருக்கி உயிர்ச்சூழலை காக்கும் என இயற்கை வேளாண் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இயற்கை விவசாயத்தை முன்னிறுத்தும் திரு நம்மாழ்வார் மற்றும் சுபாஷ் பாலேக்கர் போன்றோர்கள் நாட்டு பசுக்கள் நடமாடும் இயற்கை உரத் தொழிற்சாலைகள் என்பதை வலியுறுத்துகின்றனர். நாட்டு பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர், வெண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்தி தயார் செய்யப்படுகிறது. இத்தனை நன்மைகள் நமக்கு வழங்கும் நமது நாட்டு மாடுகள் இனம் எதிர்காலத்தில் நம் சந்ததிகள் முன் நடமாடுமா அல்லது புத்தகத்திலும் புகைப்படத்திலும் மட்டுமே பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையில் அழிந்து போகுமா என்பது தற்போதுள்ள நம் கையில்தான் உள்ளது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு நாம் இயற்கை விவசாயத்திற்கு திரும்புவதும் நாட்டு மாடுகளை விவசாயத்திற்கு பயன்படுத்துவதும் தான். தற்போது சிக்கிம் மாநிலம் இயற்கை வேளாண்மையை முழுமையாக மேற்கொண்ட மாநிலமாக அரசு அறிவித்துள்ளதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நம் நாடு முழுவதும் இயற்கையின் பாதைக்கு திரும்ப முயற்சிகள் மேற்கொள்வது மிகவும் அவசியமாகும். இத்துடன் வேறொரு பதிவையும் இணைப்பதில் பெருமை கொள்கிறேன். அது என்னவென்றால், பசு ஏதாவது விஷத்தன்மை உடைய உணவை அருந்தினால் அதிலிருந்து கிடைக்கும் பாலை நாம் அருந்தினால் நமக்கு அந்த விஷத்தன்மை வருமா என்று சோதித்து பார்த்ததில் விஞ்ஞானிகள் அதிர்ந்து போனார்கள். 90 நாட்கள் பசுவிற்கு தினமும் அந்த விஷத்தை கொடுத்துவிட்டு அதன் பாலை ஆராய்ந்து பார்த்தார்கள். விஷத்திற்கான எந்த தடயமும் அந்த பாலில் இல்லை. சரி, அந்த விஷம் எங்குதான் போனது என்று ஆராய்ந்தபோது ஆச்சரியம் அடைந்தார்கள். ஆழகால விஷத்தை உண்ட பரமசிவன் உலகை காக்க அந்த விஷத்தை தன் கழுத்திலேயே தங்க வைத்தான் என்பதுதான் வரலாறு. அதேபோல் பசுவும் விஷத்தை தன் கழுத்திலேயே தங்க வைத்திருக்கிறதாம். அதனால்தான் பழங்காலம் தொட்டு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கிறோம். அகத்திக்கீரை விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. நம் முன்னோர்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் பல உள்ளர்த்தம் இருக்கும் என்ற புரிதலோடு இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உலகால் அறியப்படாத சில ரகசியங்கள் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற மோனோலிசா ஓவியம் இடது கையால் வரையப்பட்டது. எப்போதும் காற்று வீசும் திசையிலேயே தலை வைத்து படுக்கும் மிருகம் நாய். தேசிய கொடியை முதன் முதலில் உருவாக்கிய நாடு டென்மார்க். எறும்புகள் உணவு இல்லாமல் 100 நாட்கள் வரை வாழும்.